Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக எச்சரிக்கை விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பெண்களுக்கு அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் நிறைய பெண்கள் இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவான கண்டென்ட் தான் இந்த வீடியோ. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அற்புதமான நாள். ஆண்டுடைய கடைசியாக நாளை நாள் அற்புதமான நாள் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்கும் சொல்லிடுறேன். நாளை நாள் வைகுண்ட ஏகாதசி. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 30ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் மார்கழியுடைய 15ஆம் நாள். நாளை நாள் கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. நிறைஞ்ச இந்த செவ்வாய்க்கிழமை வளர்பிறையில் ஏகாதசியானது மார்கழி மாதத்தில் வருது. இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்த ஏகாதசி அன்னைக்கு அனைத்து பெருமாள் ஆலயங்கள்லையும் விழா கோலம் பூண்டிருக்கும். மெயினாக நாளை நாள் சொர்க்கவாசல் திறப்பு என்பது விடியற் காலையில் அனைத்து பெருமாள் ஆலயங்கள்லையும் நடைபெறும். அந்த சொர்க்கவாசல் வழியே பெருமாளை தரிசனம் பண்ணுறது, சொர்க்கவாசல் வழியே நாம் போகிறது, இதெல்லாம் நாம் செய்த பாவங்கள்லேருந்து நமக்கு விடுபட செய்யும். இப்பேற்பட்ட சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாளை நாளன்னைக்கு சில விஷயங்கள் செய்யணும், சில விஷயங்கள் செய்யக்கூடாது என்பது ஆன்மீக ரீதியாக சில எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு. அப்படி விடுக்கப்பட்ட அந்த முக்கியமான எச்சரிக்கைகளை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏகாதசியை பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா இந்த வீடியோவில் வந்து கிடைக்கும். ஏன்னா மற்ற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசியை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த ஏகாதசி தான் நாளை நாள் வரக்கூடிய ஏகாதசி. இந்த ஏகாதசியில் ஆல்ரெடி எப்படி பரிகாரம் செய்யணும், என்ன மாதிரியெல்லாம் நாளை நாள் நடக்கணும் அப்படிங்கிறது ஒரு கண்டென்ட் போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா நாளை நாள் எவ்வளவு சிறப்புங்கிறத இன்னும் ஈஸியாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் வைகுண்ட ஏகாதசி நாளில் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாத விஷயங்களும் சொல்ல போகிறேன். ஸோ இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்து எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கவனமாக இருங்க. ஆக்சுவலி வைகுண்ட ஏகாதசியான நாளை நாள் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்ன என்பதை பற்றி அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. நாளை வைகுண்ட ஏகாதசி சாதாரண நாளில் வரல, செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்னாவே சில விஷயங்கள் செய்யணும், சிலது செய்யக்கூடாது என்பது ஆல்ரெடி இருக்கும். அதற்கேற்ப நாளை நாள் வைகுண்ட ஏகாதசி இருக்கிறதுனால இன்னும் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏகாதசி விரதம் தோன்றியதற்கான கதையை வந்து சொல்கிற அந்த கதையை தெரிஞ்சுக்குங்க. விஷ்ணுவை வேண்டி வழிபாடு செய்யக்கூடிய விரதங்களில் முதன்மையாக இருப்பது ஏகாதசி விரதம். இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அஸ்வமேத யோகம் செய்த பலனை வந்து பெற்றுத்தரும். இது புராணங்கள்லேயே கூறப்பட்டிருக்கு. காயத்ரிக்கு ஈடான மந்திரம் இல்லை, தாய்க்கு சமமான தெய்வம் இல்லை, கங்கைக்கு ஈடான தீர்த்தம் இல்லை, ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை. இந்த விரதத்துடைய மகிமையை பற்றி அக்னி புராணத்தில் இந்த மாதிரி எடுத்துரைக்கப்படுகிறது.
இப்பேற்பட்ட இந்த விரதத்தின் சிறப்பு பற்றி சிவபெருமானே பார்வதி தேவியிடம் எடுத்து கூறியிருக்கிறார் என்பது புராணங்களில் சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான உண்மை. மாதம் இரு ஏகாதேசி என்று ஒரு வருடத்துக்கு 24 ஏகாதேசிகள் வரும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. இவற்றில் மார்கழியில வளர்பிறையில வரக்கூடிய நாளைய ஏகாதேசியானது வைகுண்ட ஏகாதேசி என்ற மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. வைகுண்ட ஏகாதேசிய மோட்ச ஏகாதேசி என்று அழைக்கப்படும். மேக்சிமம் வைகுண்ட ஏகாதேசி இல்லைனா மோட்ச ஏகாதேசி இந்த பெயரில் நாளை நாள் வரக்கூடிய ஏகாதேசியை அழைக்கப்படும். முன் காலத்துல முரண் என்ற அசுரன் இருந்தான். அவன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினான். அவன் செய்த கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் முறையிட்டார்கள். சிவபெருமானோ அவர்களை திருமாலிடம் சென்று முறையிடும்படி கூறினார். அதன்படியே தேவர்களும் முனிவர்களும் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருமாலை சந்தித்தனர். காக்கக்கூடிய தெய்வமான அந்த கருணை கடவுள் தேவர்களோடு சேர்ந்து முரணை எதிர்த்து போரிட்டார். போரால் களைப்படைந்த திருமால் பத்ரிகிராமம் என்ற இடத்தில் உள்ள ஒரு குகையில் பள்ளி கொண்டார். அந்த இடத்திற்கு திருமலை தேடி வந்த முரண் பள்ளி கொண்டிருந்த திருமாலை கொல்ல நினைத்து உடைவாளை உருவினான். அப்போது திருமாலின் உடலில் இருந்து ஒரு பெண் தோன்றி முரணை அழித்தாள். இது நடந்த பின் கண் விழித்த திருமால் அந்த பெண்ணை பாராட்டி அவளுக்கு ஏகாதேசி என்று பெயரிட்டார். ஏகாதேசி என்று பெயரிடப்பட்ட அந்த பெண் திருமாலிடம் வர ஒன்றை கேட்டாள். ஏகாதேசி என்று தங்களை நினைத்து நல்ல மனதோடு யார் விரதம் இருக்கிறார்களோ அவர்களை காத்தருள வேண்டும் என்று வேண்டினாள். அன்று முதல் இந்த விரதம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக புராண கதைகளில் தெரிவிக்கப்படுகிறது. இப்படிதான் இந்த நாள் உருவானதாக கூறப்படுது. இதில் வைகுண்ட ஏகாதசியான நாளை நாள் விஷ்ணு ஆலயங்கள் அனைத்திலுமே சொர்க்கவாசல் திறப்பு விழா நடத்தப்படும். இறைவனை தொழும் ஜீவத்ம வைகுண்ட வாசல்ல வழியாக பரமாத்மாவை சேருகிறது என்ற ஐதீகத்தின் அடிப்படையில் இந்த சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெறுகிறது. இந்த விழா நாளை நாள் அதிகாலை வேளையில் நடைபெறும். இதில் நாம் பலரும் கலந்து கொண்டு இறைவனுக்கு நடைபெறக்கூடிய சிறப்பு வழிபாடுகளை கண்டு கழித்து சொர்க்கவாசல் வழியாக வெளியே வருவதனால நம்மளுடைய பாவங்கள் தீரும் என்பது கூறப்படுது. இப்பேற்பட்ட சிறப்பான நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிலது செய்யணும் சிலது செய்யக்கூடாது என்பது கூறப்பட்டிருக்கு. அதில் வைகுண்ட ஏகாதசி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத சொல்கிற, வாங்க பார்ப்பீங்க. வாழக்கூடிய அவசர உலகில் மாதந்தோறும் வரக்கூடிய ஏகாதசி அனுசரிப்பது மிகவும் நல்லது. பிரதம திதியிலிருந்து 10வது நாளான தசமியிலையும் துவாதசியிலும் ஒரே வேளை உணவைத்தான் உண்ண வேண்டும். ஏகாதசி நாளை நாளில் சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்து நீராடி பூஜையில் அமர்ந்து அந்த பெருமாளை மனதில் தியானித்து வழிபாடு செய்யணும். நாளை தினம் முழுவதும் விரதம் இருந்து பகவத்கீதைகளில் நாம் இருக்கக்கூடிய வசனங்களை நாம் கேட்கணும். முதியோர்கள், உடல் நலிவுற்றவர்கள் பூஜையில் வைத்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்லாம். மெயினாக பழங்கள் நாளை நாள் சாப்பிட்லாம். நாளை நாள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது விரதம் இருக்கிறது.
ரெண்டாவது, பகலில் தூங்காமல் இருந்து நாளை நாள் உரிய வேலைகளை கர்ம சீர்திருத்தியோடு செய்து முடிக்கணும். இரவில் விழித்து பகவானுடைய புகழ் பாடக்கூடிய பக்தி பாடல்கள் மற்றும் பசுரங்களை பாடிக்கொண்டு இறை சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். கண் விழித்து இருந்து பகவானுடைய நாமத்தை சொல்லக்கூடிய பாடல்கள், பஜனைகள் செய்து ஆன்மீக கதைகளை படித்து கொண்டே பாராயணம் செய்து கொண்டே மனதை ஒருங்கிணைக்க வேண்டும். அது நாளை நாள் செய்ய வேண்டிய முக்கிய விஷயம். அப்புறம் மூணாவது, ஸ்ரீரங்கம் தொடங்கி திருப்பதி வரை உள்ள வைணவ கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தேறும். இதில் பங்கேற்க லட்சக்கணக்கான மக்கள்கள் இறைவனுடைய அருட்கடாட்சத்தை பெற வரிசையில் காத்திருந்து சொர்க்கவாசல் வழியாக சென்று இறையருளை பெறுவாங்க. மறுநாள் துவாதசி நாளில் காலை கடன்களை முடித்துவிட்டு, அதாவது காலை கடன்கள் இந்த மாதிரி சில விஷயம் நம்ம எந்திரிச்சோனே பண்ணுவோம், அதெல்லாம் முடித்துவிட்டு விருந்தினர்களுக்கு அகத்திக்கீரை, நெல்லிக்கனி, சுண்டைக்காய் ஆகியவற்றோடு அமுது படைத்து உண்ணுவாங்க. ஸோ அதையே நாமளும் நாளை நாள் ஃபாலோ பண்ணுவோம். நீங்கள் உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க, அங்கு சொர்க்கவாசல் திறக்கிறத பாருங்கள், அதனுள்ளே போயிட்டு வாங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு உங்களுடைய அன்றாட வேலைகளை முடித்துட்டு மதியம் அகத்திக்கீரை, நெல்லிக்கனி, சுண்டைக்காய் இதெல்லாம் வைத்து உணவு செய்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு கொடுங்க. இந்த மாதிரி நாளை நாள் செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்ன இந்த முக்கியமான விஷயங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது, அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இரவில் கண் விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக தாய ஆடுவது, அதற்கு பேசாமல் தூங்கி விடுவதே நல்லதுங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால் தாய ஆடக்கூடாது. ஏனெனில் எந்த வீட்டில் தாய சத்தம் கேட்கிறதோ அந்த வீட்டில் லக்ஷ்மி தேவி குடியிருக்க மாட்டாங்க. அந்த விளையாட்டின் போது இதோ 2 போட்டு தான் உன் தலையை கொய்கிற, 4 போட்டு தான் உன்னை வெட்டுகிற என கூறுவாங்கல்ல, அது ஒரு தெய்வத்திற்கு உகந்த நாளில் இப்படி அபசகுண வார்த்தைகளை கேட்டால் எப்படி இறைவன் அருள் கெட்டோ? சினிமாவுக்கு செல்பவர்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டே கண் விழித்திருப்பவர்கள், இதுவும் தவறு. ஸோ அந்த மாதிரியான தவறை நாளை நாள் செய்யக்கூடாது. அதே போல் பரமபத விளையாட்டு ஆடக்கூடிய வழக்கம் இருக்குது, இதையும் நாளை நாள் செய்யக்கூடாது. ஏகாதசி அன்னைக்கு உணவு அளிக்கவும் கூடாது, அந்த உணவை ஏற்கவும் கூடாது. இதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கை நியதி. ஏகாதசி நாளில் விரதம் இருப்பது நம்மளை படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவதாகும். ஸோ மன தூய்மை அடைந்தாலே இனிமையான வாழ்க்கை நமக்கு அமைந்துடும். மனவாக்கு செயல் மூன்றையும் ஒரே நிலையில் நிறுத்துவது தான் ஏகாதசியின் நோக்கம். ஸோ அதனால் அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதனால் நாளை நாள் செய்யக்கூடாது என்பது இதெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நாளைய வைகுண்ட ஏகாதசியில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
இதை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு நாளை நாள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறதுக்கு ஏற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.